வாழ்க்கை வட்டம். சூரியன் தன் பொற்கதிர்களை தரணியெங்கும் பரப்பிக் கொண்டு பவனி வர ஆரம்பித்தான். வைகறைப் பொழுதாயிற்று. பூமியின் கீழ்த்திசை வெளுத்துத் தோன்றுகின்றது. பறவைக் கூட்டங்கள் துயில் உணர்ந்து காலைக் கதிரவனை வரவேற்று ஒளி பெருக்குகின்றன. கோழிச் சேவல்கள் நாற்புறமும் மாறி மாறிக் கூவுகின்றன. காகங்கள் கரைகின்றன. சூரிய ஒளி தரணியெங்கும் பரவிற்று. அந்த சூரியக் கதிர்களின் வெளிச்சம் மேனியில் படவே மாதுஷா படுக்கையிலிருந்து எழுந்தாள். அருகில் படுத்துக் கொண்டிருந்த தனது 10 வயது மகள் மதியாவை எழுப்பிவிட்டு கிணற்றடிக்கு சென்றாள். குளிர் நீரால் கை கால் முகம் கழுவிவிட்டு அடுப்பங்கரைக்கு சென்று காலை சாப்பாட்டை தயாரிக்க ஆயத்தமானாள். அடுப்பங்கரையில் புகையுடன் போராடிக் கொண்டிருந்த மாதுஷாவுக்கு அந்த போராட்டம் ஒன்றும் புதிதல்ல. அம்மா, இன்றைக்கு பாடசாலையில் இல்ல விளையாட்டுப் போட்டி நடக்க இருக்கின்றது. 1000 ரூபா தர முடியுமா? முடியுமா என்று கேட்கிற. உனக்கு இல்லாததா? நான் உனக்கு பணம் கொண்டு வந்து தருவேன். நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே. அப்பா இல்லாட்டாலும் ஒரு குறையும் வைக்காமல் நான் உன்னை பார்த்து கொள்வேன். அம்மா, பணம் இல்லாவிட்டால் பனிஷ்மெண்ட் தருவாங்களாம். ப்ளீஸ் எப்படியாச்சும் காசு தேடித் தாங்கம்மா. தன் மகளின் முனகலை காதில் போட்டபடி சமாதானப்படுத்திவிட்டு மாதுஷா சேலை ஒன்றை கட்டிக்கொண்டு வெளியே சென்றாள். தெருவோரமாய் சென்று கொண்டிருக்கும் வேளை காலில் கல்லொன்று தட்டுப்பட்டு இடறி விழப்போன மாதுஷா சட்டென்று சுதாகரித்து கொண்டாள். கால் இடறினால் அபசகுனமாயிற்றே. என்னவானாலும் சரி, மதியாவுக்கு 1000 ரூபா பணத்தை எப்படியாவது கொடுத்தனுப்பிவிட வேண்டும் என்று தன் மனதுக்குள் தீர்மானித்து கொண்டாள். மதியாவின் அப்பா வாழ்ந்த பெரிய பழமையான வேலைப்பாடுகளால் அலங்கரிக்கப்பட்ட வீடொன்றும் உள்ளது. அதுதான் அவர்களின் பரம்பரை சொத்து. பேணி பாதுகாக்க ஆளின்றி இப்போது அதன் சுவர்கள் இடிந்து போன நிலையில் காணப்படுகின்றன. வீட்டில் உள்ள சில அழிபாடுகளை திருத்தி பழைய வாகனங்களை மீள் வடிவமைப்பு செய்யும் நிறுவனம் ஒன்று அந்த வீட்டையும் அதனை சுற்றியுள்ள காணியையும் வாடகைக்கு எடுத்துள்ளது. தோட்டம் முழுவதும் பல ரகங்களிலும் வாகனங்கள் நின்று கொண்டிருந்தன. மாதுஷாவின் மாமிக்கு பணத்துக்கு பஞ்சமில்லை. அது தவிர தற்போது நிறுவனத்துக்காக வாடகை வழங்கப்பட்ட அந்த பரம்பரை வீட்டை விற்றால் எப்படியும் பெரிய தொகையொன்றில் அவரால் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த பணத்தை கொண்டு அவரால் தன் காலம் முழுவதும் யார் தயவுமின்றி தனித்து நிம்மதியாக வாழ முடியும்.
மதியாவின் அப்பா இறந்த போதும் கூட பரம்பரை சொத்தாக விளங்கிய வீடு உட்பட மதியாவின் அப்பாவின் காப்புறுதி பணம், நிறுவனத்தினால் இறந்தவர் குடும்பத்துக்கு வழங்கப்பட்ட உதவித்தொகை என அனைத்து உதவிகளும் மாதுஷாவின் மாமியையே சென்றடைகின்றது. மதியாவின் 4 வயதில் மாதுஷா விதவை கோலம் பூண்டாள். மாமிக்கு மாதுஷாவின் மீது எப்போதும் தீரா கோபமும் வெறுப்பும் உண்டு. மதியாவின் அப்பா மதிக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு என அதிர்ஷ்டங்கள் வந்து குவிந்தன. தொழில் முடிந்து தன் வீட்டுக்கு காரில் வந்து கொண்டிருக்கும் பொழுது எதிரே வேகமாக வந்த லொரியொன்றுடன் மோதி அவ்விடத்திலேயே உயிரிழந்தார். மதி தன் அம்மாவுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது மாதுஷாவுடன் அவசர தொலைபேசி அழைப்பொன்று வரவே உடனடியாக வீட்டுக்கு போக வேண்டுமென்று அவசரமாக சென்ற வேளையில் இந்த விபத்து இடம்பெற்றதுதான் மதியின் அம்மாவுக்கு மாதுஷா மீது இன்று வரை வெறுப்பு ஏற்பட காரணமாயிற்று. மகன் இறந்த அதிர்ச்சி, அதனால் ஏற்பட்ட துக்கம் காரணமாக மருமகள் என்று பாராது மாதுஷாவையும் பேத்தி என்றும் பாராது மதியாவையும் அவர் ஒதுக்கி வைத்திருப்பது ஊரார் அறிந்த விடயமே. கணவனின் தாயால் ஒதுக்கப்பட்டு ஆதரவின்றி நின்ற மாதுஷாவுக்கு அப்போது ஆதரவளித்தவர்கள் அவளது அம்மா மஸ்ஹாவும் அக்கா ஹுஸ்னா குடும்பத்தினரும் தான். அவர்களின் பராமரிப்பில் ஒரு வருடத்தை கடத்திய பின்னர் தன் அம்மா மதிக்கென வழங்கிய சிறு வீட்டுக்கு தாயும் மகளும் குடியேறி தனித்து வாழ ஆரம்பித்தனர். ஏதோ ஒரு காரியத்தை எண்ணி வீதியில் வந்து கொண்டிருந்த மாதுஷாவுக்கு இடையிடையே கடந்த கால வாழ்க்கை சம்பவங்கள் நினைவுக்கு வந்தன. இப்போது மீண்டும் மாதுஷா 1000 ரூபாயை எண்ணத்தில் கொண்டு நடைப்பயணத்தை தொடர்ந்தாள். தெய்வாதீனமாக மாதுஷாவின் அக்கா ஹுஸ்னா எதிரே வந்தாள். யாரை காண சென்று கொண்டிருக்கின்றாரோ அவரே அவள் எதிரே வந்து நின்றதும் அவளுக்குள் பேரானந்தம், முகத்தில் பல குழப்பங்களின் வெளிப்பாடுகளும் தோன்ற விடயமறியும் நோக்கில் என்னவென கேட்டார் அக்கா. மாதுஷாவுக்கு இருந்த பணத்தேவையை புரிந்து கொண்டு தன் வீட்டுக்கு அழைத்துச் சென்று தன் கைக்கடிகாரத்தை எடுத்து கொடுத்தார். அக்கா தங்கைக்கு வழங்க பணம் அந்த தருணத்தில் அவரிடம் இல்லாததால் விற்று அதன் மூலம் பணம் பெற்றுக்கொள்ளும்படி கூறி கடிகாரத்தை வழங்கினார். மாதுஷாவின் வீட்டுப் பொருட்கள் விற்று தீர்ந்தாகிவிட்டது. இப்போது அக்காவின் வீட்டிலும் இந்த நிலை ஆரம்பித்து விட்டதே என எண்ணி மனதுக்குள் வெதும்பினாள். கணவன் இருந்திருந்தால் இவ்வளவு துன்ப துயரங்களை நான் அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்குமா? ராணி மாதிரி வாழ்ந்து கொண்டிருப்பேனே. எனக்குத்தான் எதுவும் கொடுத்து வைக்கல்ல, எல்லாம் என் தலைவிதி என்று பெருமூச்சு விட்டு கொண்டாள் மாதுஷா.
காலங்கள் உருண்டோடின. பல பருவ மாற்றங்களும் நிகழ்ந்துவிட்டன. மகள் மதியாவும் பருவ வயதை அடைந்தாள். தந்தையின்றி மகளை ஓர் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல தாய் மாதுஷா பட்ட கஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. அதற்கான பயனாகவே இன்று மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றாள். மகிழ்ச்சி வெள்ளத்தில் தத்தளிப்பது போன்ற உணர்வு மாதுஷாவுக்குள் ஏற்பட்டிருக்கின்றது. விலகிச் சென்ற, விலக்கி வைத்த உறவுகள் காலத்தால் உடன் வந்து சேர ஆரம்பித்தன. மகனின் மரணத்தினால் மருமகளை வெறுத்தொதுக்கிய மாமி வீட்டு வாசலில் வந்து நின்றார். மாதுஷா மிகுந்த ஆச்சரியத்துடன் அவரை வரவேற்றாள். வீட்டுக்குள் தயக்கத்துடன் காலெடுத்து வைத்தார். அமர்வதற்கு நாற்காலி ஒன்றை கொண்டு வந்து வைத்துவிட்டு அமர சொன்ன மாதுஷாவை பார்த்துவிட்டு நாற்காலியில் அமர்ந்தார். சிறிது நேரம் அமைதி நிலவியது. அமைதிக்கு பின்னர் பேச ஆரம்பித்தார் மாமி. அருகில் நின்று கொண்டிருந்த தன் பேத்தியை பார்த்து சிரித்து, நல்ல பிள்ளை, இங்கு கிட்டவா, உன் பெயர் என்ன? என் பெயர் மதியா. என் அப்பா பெயர் மதி. பேத்தியின் பேச்சை கேட்ட பாட்டி அடுத்து பேச வார்த்தைகள் தடைப்பட்டு அழுதுவிட்டார்.